குதிரையை பற்றி அதனுடைய கால் பாதத்திலிருந்து தலை முடி வரைக்கும் என்ன விஷயம் கேட்டாலும் அதை ஒரு நொடி கூட யோசிக்காம சொல்லக்கூடியவர். அவர் கௌரவிப்பதில் நம்மளுடைய ஆதியரன் அறக்கட்டளை பெருமை கொள்கிறது. பயிற்சியாளர் எஸ் பாலசுப்ரமணியன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். ஒரு சில வார்த்தைகள் உங்களோட அனுபவங்களை பகிர்றது கேட்டுக்கிறேன். நிறைய பேருக்கு அதை பற்றின புரிதல் தெரிதல் இல்லாமல் இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஆன்றோர் பெருமக்களை வருக வருக என்று வரவேற்று இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு மிக்க நன்றி ஆதியரன் அறக்கட்டளை. அவங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா மனிதனுடைய அடிப்படை தேவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடைப்பிடம் வந்து அடிப்படை தேவைகள் அப்படின்னு சொல்கிறோம். இன்று பார்த்தீங்கன்னா பயணிக்கிறது வந்து ரொம்ப அத்தியாவசியமான ஒரு தேவையாக இருக்குது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிக்கிறதுக்கு ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவையாக அதுவும் இருக்கு. இந்த பயணத்துக்கான ஒரு இயற்கை நமக்கு அளித்த ஒரு குடை தான் இந்த வந்து குதிரைகள். ஸோ நம்மளுடைய மரபுல இந்த குதிரைகள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் நம்மளோட தேவைகளுக்கு இயற்கை வந்து நமக்கு எல்லாமே கொடுத்துருக்கு. நம்ம ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் போகணும்னா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஆதி காலத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பயணம் பண்ணும்போது நடையில போயிட்டு இருந்தாங்க. அதிக தூரங்களுக்கு வந்து குதிரைகளை வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. மாடுகள் பயன்படுத்திட்டு இருந்தோம், வண்டிகள் பயன்படுத்திட்டு இருந்தோம். மாடுகளை விட இரைகள் வந்து கம்மியாக எடுத்துக்கிட்டு அதிக தூரம் பயன்படுத்தி நடக்கக்கூடியது, வேகமாக போகக்கூடியது வந்து குதிரைகளாக இருந்துச்சு. இந்த காலப்போக்கில் இந்த குளோபலைசேஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்னால என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இயந்திரமயமான உலகத்தில் எல்லாருமே வந்து என்ன பண்ணிட்டோம், எல்லாமே வேக வேகமாக ஓட ஆரம்பிச்சிட்டோம். வேக வேகமாக ஓடுனனால நம்மளால் என்ன பண்ண முடிஞ்சிச்சுன்னா இயற்கை வழங்கிய இந்த கொடையான இந்த குதிரைகளை வந்து பயன்பாட்டை வந்து கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இந்த குதிரை வண்டிகள் வந்து நம்ம பகுதியில் இருந்த வண்டிகள் கூட யாரும் குதிரை வண்டி இன்னைக்கு போட்டால் கூட ஏறி பொறுமையாக போகிறது அளவு கூட மக்கள்கிட்ட வந்து டைம் கிடையாது இல்லைங்களா? எல்லாருமே என்ன ஆயிடுச்சு, அவசர அவசரமாக ஆட்டோவில் போனோம், ஆளுக்கு ஒரு டூ வீலர் வச்சுருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து நம்ம இயந்திரமயமான ஒரு வாழ்க்கை முறைக்கு நம்ம மாறிட்டோம். இது காரணம் வந்து மனிதர்கள் வந்து தேவையை விட ஆசைகள் அதிகமாயிருச்சு அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இந்த அடிப்படை தேவையான இந்த குதிரை குதிரை வந்து ஒரு அடிப்படை தேவை. வாக வாகனம்ங்கிறது ஒரு மனிதனுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி நம்மளுடைய தாத்தா தாத்தாவுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் வீட்டுக்கு ஒரு குதிரை வச்சு எப்படி நம்ம டூ வீலர் இன்னைக்கு வச்சிருந்தோமோ அது மாதிரி குதிரைகள் வந்து வைத்திருந்தார்கள், பயன்படுத்தினாங்க. இயற்கை நல்லா இருந்துச்சு. தேவையான நேரத்தில் மழை பெஞ்சிச்சு, தேவையான நேரத்தில் விவசாயம் பண்ணாங்க.
வாழ்ந்தாங்க, வாழ்க்கை என்ன பண்ணாங்க, வாழ்ந்தாங்க. இன்னைக்கு நம்ம வாழ்றோமானா வந்துட்டு போறோம், அவ்வளவுதான். இந்த பூமிக்கு வந்துட்டு போறோம், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வந்து எப்படி வந்து நம்ம வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும் இல்லைங்களா? இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்தோம்னா அர்த்தம் இருக்கணும். ஸோ அதன் அடிப்படையில தான் நம்ம என்ன பண்ணோம்னா, வங்கி வேலையை துறந்து விட்டு, வங்கியில எல்லாருமே வேலையில இருக்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம என்ன பண்ணிட்டோம், வங்கியிலேருந்து விட்டுட்டு இதை முழு முக முகமாக அடுத்த தலைமுறைகளுக்கு என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி குதிரை ஏற்ற பயிற்சியை வந்து கொடுக்கணுங்கிற நோக்கத்துல இந்த குதிரை ஏற்ற பயிற்சி வந்து கடந்த ஐந்தாண்டுகளாக வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளை பற்றின ஆர்டிகல்ஸ் எல்லாமே எல்லா இதுலேயுமே வந்திருக்கு. பசுமை விகடன்லேருந்து வந்திருக்கு, தினத்தந்திலையும் வந்திருக்கு. இப்போ குதிரை ஏற்றம் கற்றுக்கிறனால என் குழந்தைகளுக்கு என்னென்ன பயன்கள், இன்றைக்கி வந்து காசு காசு அதிகமான, இப்போ ஐயா வந்து வரும்போதே சொல்லியிருந்தாங்க அவங்க, இந்த மாதிரி நாங்கள் அந்த காலத்துலலாம் குதிரை ஏற்றம் கற்றுக்கணுன்னா லண்டன் போகணும், அங்கே தான் கற்றுக் கொடுப்பாங்க. இன்றைக்கி கிராமப்புறங்களில் நமக்கு வந்து குதிரை ஏற்றம் கொண்டு வந்து சேர்த்துருக்கு அப்படிங்கிற காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப வந்து அதிகமான செலவு இருக்கக்கூடிய கேம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குதிரைக்கான உணவு கொடுத்தாகணும், அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வந்து சேர்த்தாகணும், அப்புறம் பயிற்சி கொடுத்தாகணும், குதிரைக்கு பயிற்சி கொடுத்தாகணும். இது வந்து மெனக்கடல் வந்து அதிகம். அதனால மற்ற ஸ்போர்ட்ஸை விட மற்ற ஒரு ஸ்போர்ட்ஸில் என்ன இருக்குன்னா வெறும் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் இருக்கும். இதை வந்து டெய்லி மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஒரு குதிரை இருந்துச்சுன்னா அதுக்கு டெய்லி சாப்பாடு போட்டாகணும். வண்டி இருந்துச்சுன்னா நீங்கள் ஓட்டும் போது மட்டும் பெட்ரோல் போட்டால் போதும் இல்லைங்களா? அதனால தான் இந்த கேம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியான கேமாக இருந்துச்சு. இதை வந்து நம்ம உடைக்கணும், இது பாமர மக்களுக்கும் இது போய் சேரணும். இப்போ ஐயா சொன்ன மாதிரி ப்ராஃபிட் மோட்டிவ் இல்லாமல் இதை வந்து என்ன பண்ணோம், கிராமப்புறத்தில் இது வந்து வரலாறு, இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு வந்து இது வந்து டேக்கன் இந்த ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. சோழபுரத்தில் சிவகங்கையில் வந்து இதை என்ன பண்ணிருக்காங்க, மீட்டு எடுத்திருக்கோம். இந்த இந்த குதிரை ஏற்ற பயிற்சி வந்து மறுபடியும் துவங்கியிருக்கோம். இது வந்து ஆரம்பம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆதியரன் அறக்கட்டையில் பேசிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து உங்களுக்கு ஒரு இரண்டு குதிரைகள் வந்து இங்கே இருக்கும், ரெகுலராக இருக்கும். இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள்ல வாங்கிடுவாங்க. இங்கே நம்ம வந்து தொடர்ந்து பயிற்சி அளிக்கலாங்கிறத அந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். பெற்றோருக்கு தெரிய வைக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த குதிரையேற்ற பயிற்சி பண்றனால என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து குழந்தைகளுக்கு பேச்சாற்றல், குதிரையை வந்து கூச்சம் தெளியும், சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகுது, குழந்தைகளுக்குடைய தன்னம்பிக்கை திறன் வந்து அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் தலைமைத்துவம் பண்புகளை ஈஸியாக எடுத்துப்பாங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அந்த பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற விஷயங்கள் வந்து இந்த குதிரைகள்னால வருது. அதே மாதிரி சோசியலைசேஷன் சொல்றாங்க, ஒருத்தரோட ஒருத்தர் எப்படி பழகுறது அப்படிங்கிற ஒரு பழக்க வழக்கம் வந்து குதிரையேற்ற பயிற்சினால குழந்தைகளுக்கு ஈஸியாக வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். உடம்பு ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு நம்மளுடைய கால் நகத்துலேருந்து தலைமுடி வரைக்கும் எல்லா பார்ட்டும் வந்து எப்படி ஸ்விம்மிங்கு, சிலம்பம், எந்தெந்த கலைகள்லாம் நமக்கு வந்து எல்லா பார்ட்டும் ஒர்க் பண்ணுறோம், அதே மாதிரி இந்த ஹார்ஸ் ரைடிங்லேயும் வந்து வருது. இதுக்கு மேலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பணம் இருந்தால் நிம்மதியை வாங்கிட முடியுமா, பணம் இருந்தால் சந்தோஷத்தை வாங்கிட முடியுமானா கிடையாது. இந்த குதிரை ஏறி ஓட்டுறவங்களுக்கு கோடி ரூபா கொடுத்தாலும் அவங்க திருப்தி, மனநிலை வந்து எப்படி இருக்கும், சமநிலை, ஸ்ட்ரெஸ்ஸே வராது அப்படின்றாங்க. குதிரைகளுக்கு குழந்தைகளுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஆனால் வெளியில் அவங்களால சொல்ல முடியாது. இந்த மாதிரியான குதிரையேற்ற பயிற்சியில் வந்து அவங்களுடைய இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து பர்ஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட மிக முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்டியோவஸ்குலர் ஹெல்த்னு சொல்கிறாங்க. அதாவது இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள். இன்னைக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வராத ஆளுங்களே கிடையாது. எல்லாத்துக்கும் கேட்டால் ஹார்ட் நல்லா இருந்தாருங்க, ஹார்ட் அட்டாக் வந்துச்சு இறந்து போயிட்டாங்க. இந்த நோய்களை கட்டுப்படுத்துவதற்கு இந்த குதிரை ஏற்றம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இப்பேற்பட்ட ஒரு பயிற்சியை வந்து சும்மா அவங்க வந்து ரொம்ப மெனக்கெடு. இது ஒரு விஷயம் எடுத்து நடத்தும் போது எப்படி வந்து நிறைய தடங்கள் வருமோ அதே மாதிரி அவங்க வந்து போகும்போது மணப்பாறைக்கு இங்கேருந்து டூ வீலர்லேயே வந்தாங்க, ரிட்டர்ன் வரும்போது மழையிலே நனைஞ்சு போனாங்க. அதே மாதிரி முறை ரெண்டு முறை இங்கே வந்து நான் வந்த நேரம்லாம் இந்த ஐயா சொன்னாங்க, ஆயிரத்தில் ஒருவன் படம் மாதிரி தூதுவன் வருவான் மழை பொழியும் அப்படிங்கிற மாதிரி நான் வர்ற நேரம்லாம் இங்கே வந்து ரெண்டு முறை வந்து மழையும் பெஞ்சிச்சு. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் இந்த பத்து மணி நேரம் தான் பயிற்சி பயிற்சியுடைய வகுப்பு நேரம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பத்துலேருந்து பதினஞ்சு மணி நேரம் தான் அந்த பிள்ளைங்க கற்றுருப்பாங்க. இந்த தொடர்ந்து என்ன பண்ணுங்கன்னா அடுத்தடுத்த லெவலில் எடுத்துகிட்டு போங்க. தொடர்ந்து நிறைய பேர் இதில் வந்து சேர்ந்தால்தான் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் காஸ்ட்டை வந்து குறைக்க முடியும். ஆளுங்க கம்மியாக கம்மியாக நமக்கு காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் அவர்கிட்ட பேசுங்க. பேசிட்டு நிறைய குழந்தைகளை வந்து இதை கற்றுக்க ஒரு வாய்ப்பு, இது வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம இடத்துக்கே வந்து இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுக்கும்போது இதை வந்து நம்ம பயன் நம்ம ஆதரவு படு கொடுத்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த கலையை வந்து எடுத்துகிட்டு போக முடியும். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் டைம் எடுத்ததுக்கு மன்னிக்கவும்.
Thank you sir.